எந்த தேவியே உமா பார்வதி. இந்த உலகத்தில் முதல் தெய்வம், இந்த உலகத்தில் முதல் தெய்வம், இந்த உலகத்தில் சிவன். பார்வதி, இந்த உலகத்துல சுரல் 33 கோடி தேவர்கள்ல இந்த உலகுக்கெல்லாம் முதல் தெய்வம் இந்த சிவபெருமான் நானே.
என்னங்க? ஆ ஆ ஆ
உன் சந்தேகம் தீர்ந்து விட்டதா?
அப்படிங்களா? தீர்ந்துருச்சுங்க.
போயிட்டுமா?
போயிட்டாங்க. ஏங்க வாங்க.
ஏண்டி என்னடி
இன்னொரு விஷயம்.
மறுபடியும் சந்தேகம்?
ஆமா, என்ன செஞ்சாங்க தெரியுமா?
என்ன?
மன்னா, அந்த சந்திர சூரியன் யாரு நீங்க கூறு. ஐயா, சந்திர சூரியன் யாரு நீங்க கூறு. ஐயா, சந்திரனும் சூரியனும், அந்த சந்திரனும் சூரியனும் ஐயா யார் என்று சொல்லு சாமி. சாமி, இரவுல வரவன் சந்திரன், பகல்ல வரவன் சூரியன்.
பார்வதி, சந்திரன், சூரியன்.
இந்த சூரியன் சந்திரன் யாருக்கு சொந்தமானவர், இருக்கக்கூடிய இருப்பிடம் எங்க அப்படிங்கிறது தெரியாது இருக்குதுங்க. அது ஒண்ணே சொல்லிட்டு நீ புறப்படலாம்.
அப்படியா?
ஆமா, யாரு
அவர் யார் தெரியுமா? வாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரமானது கண்டு தேவியே
எங்க சொல்றீங்க
உமா பார்வதி. சூரியனது கண்டு தேவியே உமா பார்வதி. சந்திரமானது கண்டு சூரியனது கண்டு சந்திரனது கண்டு அந்த சூரியனது கண்டு அந்த சந்திரன் சூரியன். பார்வதி, இந்த சந்திரனும் சூரியனும் யார் தெரியுமா?
சாமி? யாரு?
என் அதாவது என் வலது கண்ணோ சந்திரன், என் இடது கண்ணோ சூரியன்.
ஓஹோ, ஆஹா, ஆ,
பொதுவாக சொல்ல போனா என்னுடைய இரண்டு நேத்திரமோ சந்திர சூரியன். உன் சந்தேகம் தீர்ந்து விட்டதா?
அப்படிங்களா? தீர்ந்துருச்சுங்க.
சரி, என்ன?
ஆனால் ஒண்ணு, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் நான் தான் சொன்னீங்கல்ல,
ஆமா
நான் தான் சொன்னீங்கல்ல, நீங்க இல்லைங்கிற
ஆமா, என்ன சொல்ற?
வேற ஒரு தெய்வம் இருக்குது.
வேற இன்னொரு தெய்வம் இருக்குதா?
ஆமா, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் கண்ண கோபால கண்ணன்.
யாருடைய அவன்?
ஐயா, அந்த உலகத்தில் முதல் தெய்வம் கண்ண கோபால கண்ணன்.
அப்படியா?
எங்க அண்ணனா கோபால கண்ணனா அந்த உலகத்தில் முதல் தெய்வம், இந்த உலகத்தில் முதல் தெய்வம் எங்க அண்ணன் கோபால கண்ணன்.
எப்படி?
அன்று ஆனல் மேல வள்ளி கொண்டாரே ஆதிநாராயணன், என்னுடைய அண்ணன் அந்த கண்ணன் அவருதான் உலகத்தில் முதல் தெய்வம்.
சரி,
நீங்க இல்லைன்னு விட்டேன்.
வாய்ப்படி நான் தெரியாம தான் கேக்குறேன்.
என்ன கேளு.
நீ வேற என் மனைவியா இருக்கிற, நீ எப்படி கேக்குறது எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமா, இல்ல சொல், நீ கேளு.
ஆமா, உங்க குடும்பத்துக்கு ஏதாவது மான வெக்க ரோசம் சூடு சொரணை எதுவுமே இல்லையா?
இப்படித்தான் கேட்டா நான் என்ன பண்ணு சொல்லு பார்க்கலாம்.
ஏண்டி போய் போய் உங்க ஒண்ணு உலகத்துல முதல் தெய்வம்னு சொல்றிய, அவன் யாரு?
ஆ ஆ ஆ ஆ
அவன் எப்படியாப்பட்டவன்? அவன் எப்படியாப்பட்ட ஐயோக்கு பையன் அவன்?
அம்மா ஒண்ணு கேட்கக்கூடாது. அவர் யாரு?
அடாடாடாடா, அப்படியே சில்லா.
ஆமா, ஆ எங்க சொல்லு பார்க்கலாம்.
டேய், அவன் யார் தெரியுமா? உங்க அண்ணி நடுவர் அவர்களே,
சாமி பகவானே.
இவங்க அண்ணன் முதல் தெய்வம்னு சொல்றா இவ.
ஆமா, எங்க படியெடுக்க போறீங்க?
அவன் எப்படியாப்பட்டவன் தெரியுமா? பாவுட்டா அப்படி தெரியும் தில்லு அந்த பொண்ணுல.
பொதுவால
அவன் யாரு?
உங்க அண்ணனும் கிடையாது, நீயும் கிடையாது. உலகத்தில் முதல் தெய்வம் கோற்று.
ஏடா புதுசா ஒரு தெய்வம் வந்துருச்சு. இங்க பார், இவங்க அண்ணன் எப்படியாப்பட்டவன் தெரியுமா?
எப்படி?
மார்கழி மாதம் 1ஆம் தேதி வந்துட்டா போதும். இவங்க அண்ணன் என்ன பண்றது?
என்ன சங்க எடுத்துக்கிறான்?
ஒரு கையில சங்கு எடுத்துக்கிறான், ஒரு கையில சேவண்ட் எடுத்துக்கிறான். அதை எடுக்கிறது பிச்சை. அதுல ஒரு கௌரவம். பகல் நேரத்துல போறதுல இரவு நேரத்துல போறது பிச்சை எடுக்க.
அட ராசி.
அங்க போய் வீதி வீதியா தெரு தெருவா ஊடு ஊடா போய் சங்கூதி பிச்சை எடுக்கிறான்.
ஆ
இவனை கண்ட, இவங்க அண்ணனை கண்ட ஊர்ல இருக்கிற நாயான நாய் சத்தம் சனங்களை தூங்க சொல்லி விடுறானா.
ஆமா, இல்ல இல்ல.
அது மட்டுமா, இவன் வந்துடுறான், இரவோடு இரவா போந்து வந்துடுறான் பிச்சை எடுத்துட்டு.
ஆ ஆ
அங்க பொழுது வடிஞ்சு பொம்பளைங்க எல்லாம் சண்டை வீட்டுல.
ஏன்?
எங்க சொரக்காய் செடியில இருந்து சொரக்காயை காணோம், பீக்கங்காயை காணோம், பூசணிக்காயை காணோம், அப்படி எல்லாம் பொம்பளை சண்டை வேற.
ஆ ஆ ஆ இந்த வருஷம் பாருங்க, எங்க வீட்டுக்காரி சண்டை.
என்ன
காலு கழுவுற டப்பாவை எடுத்துட்டு போயிட்டான்.
அது அது அந்த தான் இருக்கும்.
ஆ
அவனை போய் உலகத்துல முதல் தெய்வம் சொல்லலாமா?
சரி, எங்க அண்ணன் தான் மார்கழி மாத்திரம் பிச்சை எடுக்கிறாரு.
அப்படி ஏதாவது இந்த சிவபெருமான் பிச்சை எடுத்ததாக சரித்திரம் உண்டா?
ஐ!
அங்காடி என்ன என்ன சாக்கு பை மேல அடிக்கிற அப்படி பொத்துன்னு கேக்குது?
சண்டாளி இல்ல, இவர் எங்கேயும் போய் பிச்சை எடுக்கிறேன்னு சொல்றாரு.
என்ன ஒரு வரல 5 வரல விடுறீ பார்க்கலாம்.
ஒரு வரல விடுறேன்.
5 விரல் விட்டா எல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும்.
ஐயா, நீ எடுப்பது அட்டை காவடி, படுப்பது சத்திர சாவடி.
மக்கள் எல்லாம் பசி பட்டினமா வாழ்றாங்க. நான் படியலுக்கு போயிட்டு வர்றேன், பத்திரமா சிவபெருத்துல இரு.
ஐயா, நீ எடுப்பது அட்டை காவடி, படுப்பது சத்திர சாவடி. ஐயா, இது உனக்கு அவன் அங்க என்ன என்ன செய்தார் ஐயா? நீங்க எடுப்பது அட்டை காவடி ஐயா, எடுப்பது அட்டை காவடி, படுப்பது சத்திர சாவடி.
பார்வதா, சனங்கள் எல்லாம் பசியும் பட்டினமா எல்லாம் வாழ்றாங்க, எல்லாம் பசியில. நான் போய் படி அளந்துட்டு வரேன். சிவபெருத்துல நீ பத்திரமா இரு.
இங்க பாரு, சூரியகந்தி கிடக்குது, எடுத்து ஒரே ஏத்தா ஏற்றி விடுவேன்.
நீ சொல்ற வரைக்கும் இந்த அம்மா சும்மா இருந்துச்சு, பேசாதான் இருந்துச்சு.
பண்ண
அப்புறம் நீட்டா இந்த அம்மா சொல்லும் போது கம்முன்னு எப்படி பால் வருதா?
பால் வருதா? ஏ பர்வதாடா.
பார்வதா.
பார்வதா
ஆமா, இங்க பாரு, இவர் என்ன பண்றது?
சொல்லுத்தாய்.
பங்குனி உத்தரத்துக்கு கூத்தாண்டு இல்ல, அந்த உத்தரத்துக்கு என்ன பண்றது?
ஆமா, பங்குனி மாசம் பிறந்துட்டாவ.
பிறந்துட்டா இதுக்கு பேர் என்ன?
இதுக்கு சூளாயுதம்.
இதை கழட்டி எஞ்சி விட்டா
இதை வேலை கழட்டி செஞ்சு விட்டா அது தடி மாதிரி தான்.
தடி.
ஆமா,
இந்தாண்ட ஒரு உரி கட்டிக்கிறது, இந்தாண்ட ஒரு உரி கட்டிக்கிறது.
இவரு
ஆமா, இப்பதான் டேங்ஸா, அப்ப மண் பாண்டம் சட்டி, இதுல ரெண்டு சட்டி, இதுல ரெண்டு சட்டி.
அட சட்டி.
இதுக்கு பேர் என்ன?
285 ரூபாயில் ஒரு சட்டி.
அட இல்லப்பா, அந்த சட்டி இல்ல, உரிய கட்டிக்கிறது. இது உரிய கட்டி இப்படி தோல் மேல வச்சுக்கிறது.
இதுக்கு பேர் என்ன? அன்னக்காவடி.
அண்டை காவடி. இப்படி ஊரு ஊரா போறது. போன உடனே அரகரா அரகரா அப்படிங்கிறது. அந்த வீட்டுல இருக்கிற பொம்பளை, ஐயோ சாமி பகவான் வந்துருச்சு அப்படின்னு ஒரு குடம் தண்ணி கொண்டாந்து நாலு மாலை ஊத்தி சாமி அப்படின்னு உடனே இவருக்கு மிரல் வந்துருது.
விரலி.
மிரல் இல்ல, மிரல். அரகரா அரகரா அரோகரா.
அரகரா கந்தனுக்கு.
எரியுதுடா எரியுதுடா.
என்ன சாமி?
வருது வருது ஆள் வருது. அட என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை, அட என் குழந்தை என் குழந்தை.
ஆ
அப்பா எங்கடா அந்த வாக்கு பிரிஞ்ச புண்டை திருடி காணோம்?
வந்துட்டு சாமி, வந்துட்டு சாமி.
எங்கடா போன புண்டை திருடி?
இல்லை சாமி, உள்ள இருந்தேன் சாமி.
அட என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை, நேத்துன்னு என் குழந்தை என் குழந்தை.
ஆ சாமி, கூத்துக்கு வரதுக்கு நேரம் போச்சுன்னு விசையா வந்தேன் சாமி.
ஆமா.
நாய் வண்டிக்கு அடியில் உள்ள பூந்து தூக்கி போட்டு பைப் உருட்டு கீழே விழுந்துட்டு சாமி.
ஏ கேன புண்டை, நான் என் குழந்தைங்கிற உளுந்தத்தை சொல்றேன்.
நானே தான். ஏன் சாமி எப்படி நம்புறது?
நான் உண்மையான தெய்வம்டா, பன்னியாண்டி சாமி.
எப்படி கடை எங்கே வச்சிருக்கிற?
என்ன வளையல் கிடையாது,
ஆ
ஆ
பழனி ஆண்டவன்டா.
சரி, எப்போ நம்புறது எப்படி?
நான் ஒரு 4 புள்ளி அடிக்கிறேன்,
ஆ
ஆ
அதுல நம்பிக்கை பாரு, நான் ஒரிஜினல் சாமி.
சரி, அடி பார்க்கலாம்.
அட வட கேட்க விழிச்சன்னா, வட கேட்க விழிச்சன்னா, வண்ணாடியா கலியா வாடா.
உண்டுதான் சாமி, உண்டுதான் சாமி,
உண்டுனா உண்டுன்னு, இல்லைன்னா இல்லைன்றா.
உண்டுதான் சாமி,
உண்டு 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 சாமி.
அட கேட்க விழிச்சன்னா, கேட்க விழிச்சன்னா, தேவடியா தாசியாவா.
உண்டுதான் சாமி, உண்டுதான் சாமி.
அது உண்டு சாமி.
உண்டுதானே?
ஆ
உண்டு உண்டு.
அட வட கேட்க விழிச்சன்னா, வட கேட்க விழி, அட கிள கேட்க விழிச்சன்னா, கிளவியும் பாட்டியாவா.
உண்டுதான் சாமி, உண்டுதான் சாமி.
அது உண்டு சாமி. அது உண்மைதான் உண்மைதான்.
சப்பா.
ஆ
சாமி
அட மேற்கேக்க விழிச்சன்னா, மேற்கேக்க விழிச்சன்னா, மேஞ்சாடு புழக்க போடும்.
ஆமாம் சாமி, போடு சாமி.
உண்டுனா உண்டுன்றா.
உண்டுதான் சாமி.
இல்லை சாமி, மேஞ்சா புழக்கத்தான் போடும்.
ஆனா அரிய கருத்து இருக்கு, அது அரைச்ச மாவு வெளுத்து இருக்கும்.
சாமி
ஆ ஆ
எவ்வளவு கரியர்னு ஆறி இருந்தாலும்
ஆ
ஆ ஆ
அரைச்சா வெளியேன்னு கொட்டுமா.
ஆமாம் சாமி, வெளியே இருந்தா இருக்கு
அட களிய கிண்டி வச்சு நீ கருவாட்டு சாறு காய்ச்சி.
சாமி.
அட மொக்க புண் தொண்டை பெரிசா இருந்தா தொட்டு முழுங்கனா உடம்பு தேருமடா.
ஏய் தொண்டை தொண்டை. சரி சாமி, அவளும் தான் போதும்.
அதைத்தானே பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ அத்தம் பண்ணிட்டு இருக்கிறேன் சாமி.
ஆ
ஆனா நட்டமுண்டு விட்டமுண்டு உன் நாடு வீடு ஓட்டை உண்டு.
இருக்கு சாமி.
இது அவ்வளவு ஓட்டுருக்குதா?
ஆ இருக்குது இருக்குது இருக்குது.
ஆமாம், இருக்கு இருக்கு.
இனி ஓலை போட்டு மேஞ்சினா நான் ஒழுவாத காத்துக்கிறேன்டா என் குழந்தை.
சரி சாமி, அவளும் தான் போதும்
அப்பா
ஆ
சாமி.
இவ்வளவு நாள் இல்லாத
ஆ
ஆ
என் சன்னிதானத்துக்கு
ஆ
ஆ
என்னடா முகச்சு ஓம்பனா அப்படி வந்திருக்கிற?
என்ன சாமி கெட்ட பேச்செல்லாம் பேசுற சாமி? முகம் சோந்த மாதிரின்னு சொல்லு.
ஏன் என்ன?
3 கல்யாணம் பண்ணி விட்டாங்க. 3 பொண்டாட்டி கட்டி வச்சிருக்கிறேன்.
ஆ
3 பொண்டாட்டியும் குழந்தைங்க இல்லை சாமி.
மூணு புள்ள, மூணு பேத்துக்குமா குழந்தை இல்லையா?
இல்லை சாமி.
ஆஹா
நான் கொடுக்கறா புள்ள.
சாமி அது இருந்தா போதும். எப்படி கொடுத்துரு? சும்மாவே கொடுக்குறியா
எத்தனையோ பேத்துக்கு புள்ள கொடுத்துக்கிற, உங்க வீட்டுக்காரி கொடுக்கறதுக்கு என்ன ஒரு பைசா வேண்டாம்.
என்ன சாமி செலவாகும்போது சும்மாவே கொடுத்துருக்கியா?
எந்த பொண்டாட்டிக்குடா வேணும்?
மொதல் பொண்டாட்டி நல்லா வீட்டில் பந்தல் போட்டு நல்லா உரம்பரையெல்லாம் வர வச்சு நல்லா நீட்டாக பண்ணேன். அந்த பொம்பளை கொடுத்தேன்.
அவளுக்கு இருக்காது புண்டை சுருக்குள் விழுந்து.
யா ஆமா, ஒரு 40க்கு மேல ஆயிடுச்சு. ரெண்டாவது யா ஆமா, உரப்பாக்குறான்.
அவளுக்கு இருக்காது. கெற்ப போய் சுருக்கம். இப்ப கடைசி பொண்டாட்டி கூட்டிட்டு வந்து ஒரு 20 வயசு பிள்ளை கேரளாவில இருந்து, அவளை கூட்டியாந்து நான் புள்ள கொடுக்குறேன்.
ஆமா ஆமா. சரி சாமி, கூட்டு வரேன் சாமி, கூட்டு வரேன் சாமி.
அவளை கூட்டியாரும் போது வெறுங்கையோட வரக்கூடாது.
வயசு கம்மி தான் சாமி.
10 காசு செலவில்லை.
ஆ சாமி.
அப்பா நல்ல செவ்வாழை பழமா, நல்ல கை கை சோடு, ஒரு பழம் 15 ரூபாய் 20 ரூபாயில ஒரு 20 தாறு.
ஆ ஆ ஆ சாமி, உங்க பிள்ளைக்கு அம்மையா போட்டிருக்குது.
எதுக்கு
இது பழம் கொடுக்கறதுக்கு தான்.
டே கேனக்கூதி?
சாமியா தான்.
அடா அப்பத்தாண்டா புள்ள புள்ள கொடுக்க முடியும்.
இல்ல அம்மா போட்டுதான் பழம் கொடுப்பாங்க. சரி சாமி, சரி சாமி, வாங்கிட்டு தேங்காய்.
தேங்காய் தேங்காய் நல்ல வெள்ளோட்டு காய ஒரு காய் 20 25 ரூபாயில ஒரு 200 காய்
ஆ ஆ சரி, அது என்ன ஆட்டத்துக்கு தேவைப்படுதா?
அப்பதான்டா புள்ள கொடுக்க முடியும்.
சரி சாமி, வாங்கிட்டு வரேன் சாமி.
கொண்டாந்துறியா?
ஆ
அரிசி
ஆ என்ன செலவே இல்லைன்னா இவ்வளோ செலவு சொல்கிறேன்.
ஒரு பைசா செலவு கிடையாது.
ஆ ஆ சரி, அரிசி சோறு அரிசி தான் இருக்குது.
அரிசி அது வேண்டாம், அது தின்ன முளை சுருக்குழு தான்.
ஏன்? சரி சாமி, சரி சரி. ஆ ஆ
நல்ல பொன்னி அரிசா, நல்ல ஒரு சிப்பு 2000 1800ல ஒரு 30 சிப்பம்.
ஆ 30. சரி சாமி, வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன். ஐயோ சாமி, ஒரு சிப்பா பார்த்தாலும் 30 சிப்பா பருப்பு டோர் பருப்பா இருக்குது.
பருப்பு அது மத்துக்கு சிக்கிறது இல்லை.
சரி.
நல்ல சொந்த காட்டுல அடிச்ச துவரம் பருப்பா ஒரு 5 சிப்பம் கொண்டாந்துறியா?
ஆ சரி சாமி, வாங்கிட்டு வந்துடுறேன் சாமி. ஆ சோறு என்ன தான் இருக்குது.
என்ன அது வேண்டாம், கொழுப்பு சுருங்குதான்.
ஏன்? சரி சாமி, சரி சாமி.
அதனால நம்ம சின்னப்புட்டி இருக்குதே, சின்னப்புட்டி அந்த இடத்துல செக்கு மேடுன்னு ஒரு இடம், மர செக்கில் ஆட்டுறாங்க கள்ளப்பட்ட எண்ணெய், சுத்தமான எண்ணெய்.
ஆ ஆமாம் ஆமாம் இருக்குது. ஆ சரி.
அங்க போய் அது அந்த எண்ணெயை நல்லா கள்ளப்பட்ட சுத்தமான எண்ணெயா ஒரு 8 டின்னு
ஆ ஆ சரி சாமி, அங்கே போய் வாங்கிட்டு வந்துடுறேன் சாமி.
கொண்டாந்துறியா?
ஆ
அப்பா நெய் கடையில வாங்காத, அது ஒரு கவிச்சு வருது.
சாமி, நெய்யு. ஆ சரி.
ஆமா, நல்ல சொந்த மாட்டுல நாட்டு மாட்டுல பாலி பீச்சு கறந்து அதில் எடுத்து வெண்ணெய் எடுத்து உருக்குன நெய்யா ஒரு 3 டின்னு.
ஆ ஆ ஆ சரி, நாளைக்கு ராசிபுரம் தான் கூத்து.
3 கிலோ போதுமா?
ஆ
வரக்கல வெண்ணந்தூர்ல வெண்ணெய் வைக்கிறாங்க பஸ் ஸ்டாப்புக்கு.
ஆ எதுக்கு சுண்ணிக்கு வைக்கிறதுக்கு?
வெண்ணெய் வாங்கிட்டு வந்துடுறேன், ரெண்டு வரும்டா. வாங்கிட்டு வந்து உருவிக்கலாம் சாமி.
சுத்தமான எண்ணெய்.
ஆ
பன்னிக்கறி ஒரு 1.5 கிலோ.
என்ன சாமி, இப்போ முருகன்னா அப்புறம் பன்னிக்கறி எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறேன்.
அட இடும்பனுக்குடா மென்னடையானு அப்படியே வா.
ஓ சரி. ஆ சரி சரி, செலவெல்லாம் இல்லை.
ஓமலூர் வண்டி நிக்குதே, பஸ் நிக்கல தாரமங்கலத்துல ஒரு மெடிக்கல் இருக்குது, பரணி மெடிக்கல்.
ஆமாம் ஆமாம், சொல்லு.
அங்க போனீங்கன்னா ஒரு 80 ரூபா கொடுத்தீங்கன்னா 2 செட்டு மாத்திரை தருவான்.
ஆ என்ன மாத்திரை சாமி?
வயாகரா மாத்திரை இல்ல உங்க அக்கா கூதிக்கு வைக்கிறது
தென்னை மரத்துக்கு வைக்கிறது சாமி. டாப்பு பிடிக்கலாம் வேறல வைக்கிறாங்களா மாத்திரை?
இல்லடா.
ஆ
அந்த மாத்திரை ஒரு செட்டு தின்னா ஒரு 1.5 மணி நேரம் நரம்பு அப்படி ஜிம்முன்னு இருக்குமா.
ஆ ஆ சரி சாமி வாங்கிட்டு வந்துடுறேன் சாமி.
வாங்கிட்டு வந்து இதெல்லாம் கொண்டுட்டு உங்க வீட்டுக்காரி கூட்டியாந்து என் சன்னிதானத்துல விட்டுட்டு வீட்டை சாத்தி விட்டுட்டு நான் புள்ள கொடுக்கும்போது நீ வெளியே நின்று பார்க்கணும்.
சரி சாமி. ஆ ஆ ஆ
ஆமா
ஏன் சாமி, இவ்வளோ பொருள் காசு போட்டு செலவே வேண்டாம்னா இவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிறேன். நான் கோயிலில் உள்ளந்தா ஏதோ ஒரு பொருள் எடுத்து கொடுப்பேன், கழுப்புறம் பொருத்துவேன். என்ன வெளியே வைக்க சொல்றீங்க எப்படி சாமி?
வகுத்துக்கு சோறு தானே தெரியும்.
ஆமா ஆமா.
ஆமாம் சாமி.
இதெல்லாம் ஒருத்தர் பார்த்துருக்கு ஒருத்தர் செய்யற வேலையாடா.
சரி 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 சரி.
ஆனா பைத்தியக்கார புண்டாட்டம் பேசுறேன்.
நானே அதை நான் தான் நான் தான்.
அப்படி விட்டுட்டு இப்படி 10 மாசத்துக்கு கூட்டியாந்து விட்டீங்கன்னா 10வது மாசம் கரெக்டா 10 மாசம் முட்டியத்துக்குள்ள கண்ணந்தாய் அனுப்பி விடுற முள்ளாந்தாய் வரும்.
ஆ ஆ ஆ சரி. போடுங்க சாமி.
அரகர அரகர அரகரோ. சாமி நல்லா சொல்றீங்கமே.
அருமையாக சொல்லி பெஞ்சு கடையில் ரெடி கட்டுவேன்.
பெஞ்சு கடையில என்ன செருப்பா?
ஆட்டுக்கு அருமையாக சொன்னிச்சு சாமி. நாங்கள் ஒரு வருஷமா 4 வருஷம் பொண்ணு தலைக்கிறோம். பொண்ணு கிடைக்காத நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருக்கிறோம். நீ பொண்டாட்டி பிள்ளை கொடுக்குறியா? வா. என்ன ஆகுது
அக்காட்டு பையன்
எங்க வீட்டுல?
மகன்
மகாவது மகங்க பிள்ளை முடியும் உன்னால முடியல, மாத்திரை வாங்கி போட்டு உன்னை அவ்வளவு கஷ்டப்பட்டு யாரு கொடுக்க சொன்னாங்க? நாங்களே அதோட பண்ணிட்டு இருப்போம்.
இல்ல, நான் மாமனார் சாமி ஆடுறான்னு தெரியும்.
தெரிஞ்சுதானே வந்தேன்.
ஆறு புள்ளைய கூட வந்தேன்.
நான் சத்தினா அப்பயே நான் வரலன்னேன்.
ஓய், நான் தான் கூப்பிட்டுட்டேன்.
கேட்கறியா? நீ தானே கூப்பிட்டேன்.
ஆமா.
போடா புண்டை புட்டு.
நான் செவ்வாழை பழம் கேட்கவும் பிள்ளைக்கு அம்மா போட்டுக்குது, ரெண்டு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு தான் பேசணுமா?
என்கிட்ட செவ்வாழை பழக்கம்.
சுந்தரே
சாமி பால் வருதா?
பார்வதா பார்வதா. இல்ல இப்படிலாம் போய் பிச்சை எடுக்கிறியே.
போதும் நிறுத்துடி. ஒன்ன சங்கூதி பிச்சை எடுக்கிறான், நான் அன்னக்காவடி எடுத்து பிச்சை எடுக்கிறதுக்காக வச்சுக்க.
ரெண்டு பேரும் பிச்சைக்காரன் முடித்தான்.
ஆனா இங்க பாரு, அது ஏன் தவறு உன்ன சொல்லி தவறு இல்ல.
ஏன்
போய் போய் ஒரு சங்கூதுற தாச பையன் ஒரு பிச்சைக்காரன் வீட்டுல பொண்ணு கொடுத்த மாதிரி அது ஏன் தவறு?
ஏன் சாமி, ஒரு பிச்சைக்காரன் பொண்ணு கட்டுறான்னா இன்னொரு பிச்சைக்காரன் வீட்டுல கல்யாணம் பண்ணுவான்.
என்னப்பா நான் சொல்றேன்டா.
அப்படி கேளு, அப்படி கேளு.
பின்ன மந்திரி வீட்லயே கட்டுவான்.
என்ன?
சரி, அதுதான் போகட்டும். இன்னொரு தவறு பண்ணிருக்கிறான் அண்ணன்.
எங்க சொல்லுவாங்க?
என்ன
ஒரு வரல விடு,
ஒரு வரல என்ன 5 வரல விடுறாங்க பாரு.
5 வரல விட்டு புடிக்கிட்டு வந்துடும்.
என்னம்மா என்ன மாதுவானா வந்துருச்சு, ஒரு விரல விடு ஒரு விரல விடு.
அடி மறுமுறை கட்ட வந்து மாமியம்மா தான வந்து கொல்லடி மயக்கடி கொல்லடி கொல்லடி. அடி மறுமுறை கட்ட வந்து மாமியம்மா தான வந்து கொல்லடி.
எங்க தம்பி சொன்னது.
சொல்லுங்க சொல்லுங்க பாக்கலாம்.
நடுவரே, இவங்க அண்ணன் என்ன பண்ணான்?
சாமி என்ன?
மறுமுறை கட்டவன் மத்தியான வேலையில மாமிய பெண்டாண்டு மரக்கோல் பிடிக்க இடையன் கோழி குஞ்சு திருடி கோமாளி பையன்.
அதுக்கு என்ன, நான் எப்ப கோழி குஞ்சு திருடனே?
ஏண்டா உனக்கு ஏண்டா அந்த கோபம் வருது?
எங்க கிளவி தூங்கிட்டு இருந்தா காரை கட்டிங்கு பத்தலன்னு அவ குஞ்ச பிடிச்சேன்.
கைக்கு சிக்கிச்சா?
இல்ல, அவ வளர்த்தன குஞ்சு சாமி.
அப்படியா? ஏண்டா நீ கோழி திருடுதுன்னு நீயே சொல்லிவிட்ட பத்தியா?
ஆமா
டேய், இவங்க அண்ணன் கண்ணனுக்கு அப்படி ஒரு பேரு.
அட கோமாளி பையன்.
இவன் என்ன பண்ணான்?
என்ன?
மறுமுறை கட்டவன். ஏடா மாமியனை கொஞ்சமாவது பாக்குறதில்ல?
ஆமா
மாமியை பெண்டானு மத்தாலும் துடுப்பால் அடிபட்ட மரக்கோல் பிடிக்க இட்டை தங்கச்சி வா.
யாரு? நானு நானு.
அப்படி எந்த பெண்ணையாவது நான் ஏழு எடுத்து பார்த்ததாக சரித்திரம் உண்டா சொல்லு.
அட பகவானே, ஐயா அந்த மங்க பெண்ணா நான் இருக்க கண்டோடுக்கு தலையை எங்கு பண்ணாமா எந்த பண்ணாமா? ஐயா மங்க பெண்ணா நான் இருக்க கண்டோடுக்கு தலையை எங்கு பண்ணாமா எந்த பண்ணாமா? ஐயா மங்க பெண்ணா நான் இருக்க, ஐயா மங்க பெண்ணா நான் இருக்க. நடுவர் அவர்களே,
தாயே பராசக்தி.
மங்கையா நான் இருக்க ஒரு பொம்பளையை தூக்கி தலைமால வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இது உடனே கேவலம். எங்க அண்ணன் என்ன பண்ணிவிட்டாரு?
ஆமா சாமி, என்ன அந்த காமாளிச்சி என்னையே பாக்குறா?
டேய், என் சடாபாத்துல இருக்கக்கூடிய பெண்ணு யாருன்னு கேக்குற.
யாரு?
இவ யாருன்னு தெரிஞ்சா இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டான்.
கூத்தியா கூத்தியாங்கிற கூத்தியா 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 கூத்தியா.
இந்த கூத்தியாங்கிற பேரை உன்னாலதான் வந்துச்சு. இங்க பார், அதாவது சூரிய குலத்து மன்னன் சகர சக்கரவர்த்தி குடிமக்களுடைய குறைகளை தீர்ப்புக்காக ஆரண்யமான கானக புறப்பட்டான்.
சரி.
அப்ப போகும் பொழுது வேட்டையாடக்கூடிய மக்களுக்கு பசியாகி விட்டது.
ஆமா.
இந்த பசி வனத்தில் எப்படி தாட்டுவது அப்படின்னு சொல்லி சிறு சிறு தூரம் போகும் பொழுது அங்க ஒரு ஆசிரமம் இருந்தது.
சரி.
அந்த ஆசிரமத்தை போய் பார்த்தா கபில மகாமுனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார்.
சரி.
அப்ப அவரிடத்துல சென்று, ஐயா என் உடன் வந்த ஆட்களுக்கெல்லாம் பசி ஆகிவிட்டது, இவருடைய பசியை எப்படியாவது போக்கணும் அப்படின்னு சொல்ல அவர் என்ன செய்தார்? தெய்வலோகத்திலிருந்து காமதேன் பசுவை வரவழைத்து இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நொடிக்குள்ள 32 பதார்த்தங்களோடு அறுசுவை பதார்த்தங்களோடு பரிமாறினார். அப்ப இந்த காமதேன் பசு நம்ம இடத்துல இருந்தா நாட்டுல பசி பட்டினி வருமா அப்படின்னு சொல்லி இந்த காமதேன் பசுவை கொடுங்க ஐயான்னு கேட்டார். கொடுக்க மறுத்தார் கபில மகாமுனிவர். கபில மகாமுனிவர் கொடுக்க மறுக்க அந்த கபில மகா முனிவரை இந்த சகர சக்கரவர்த்தி நிந்தித்து பேசினார்கள். அப்ப கபில மகாமுனிவர் என்ன சாபம் கொடுத்தார்? என்னை நிந்தித்து பேசியபடிவார் இன்று முதல் நீங்க அனுப்பட்டு வரும் சாவு, அதாவது சம்பரகப்போ அப்படின்னு சபித்து விட்டார். அப்ப இந்த சூரிய குலத்துல வந்த அதாவது பகீரதன் என்பவன் நம்முடைய மூதாதைகள் இப்படி மடிந்துட்டாங்களே, இவர்கள் நற்கதி அடையலன்னு சொல்லி இவர்கள் நற்கதி அடைய வேண்டும் சொல்லி பிரம்மா இடத்துல வர கேட்டான். பிரம்மா என்னால் ஆகாதப்பா, சிவபெருமான கேளுன்னு சொல்ல அப்ப என்னிடத்துல வந்து வரம் கேட்டான். ஐயா என் மூதாதைகள் நற்கதி அடையணும், இதுக்கு நீங்கள் தான் வரம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்க, உன்னுடைய மூதாதைகள் நற்கதி அடைய வேண்டும் என்றால் ஆகாய கங்கை பூலோகத்துக்கு வரணும். அப்படி ஆகாய கங்கை பூலோகத்துக்கு வந்தா உன்னுடைய மூதாதைகள் நற்கதி அடைவாங்க அப்படின்னு சொன்னேன்.
சரி.
அப்ப ஆகாய கங்கை இடத்துல அனுமதி பெற்றான் கேட்டான் சகரம், அதாவது பகீரதன். அப்ப ஆகாய கங்கை என்ன சொன்னது? நான் வர்றேன் பூலோகத்துக்கு, ஆனா நான் வருவதாக இருந்தா நான் வரக்கூடிய வேகத்தை தடுத்து தனித்து பூமியில விடக்கூடிய வல்லமசாலி யாரு அதை தெரிஞ்சு வா, நான் பூலோகம் வர்றேன் அப்படின்னு அந்த அதாவது ஆகாய கங்கை சொன்னான். அப்ப என்னிடத்துல சொல்ல ஆகாய கங்கை வர சொல்லு, நான் தடுத்து தனித்து பூமியில விடுறேன் அப்படின்னு சொல்லான்னு சொல்ல ஆகாய கங்கை வரவழைத்தான் பகீரதன். அப்ப இந்த ஆகாய கங்கை ஒரு மலையாகப்பட்டது நம்ம மேல விழுந்தா எவ்வளவு வலியா இருக்குது, ஆனா கங்கை கீழே வருதுன்னா எவ்வளவு எப்படி இருக்கும்?
ஆமா, மேட்டூர்ல தண்ணி சும்மா ஒரு தண்ணி வந்தா எப்படி பயந்துக்கிற?
இந்த ஆகாய கங்கை வரக்கூடிய ஆகாய கங்கையை பிடித்து என் சடாபத்திர தாங்கி பூமியில விட்டாய். அதுக்காகத்தான் இந்த ஆகாய கங்கை தான் என் சடையில வச்சிருக்கிற வழிய இவன் நினைப்பது போல கூத்தியால எல்லாம் தலைமையில வச்சுட்டு இருப்பாங்களா? எவ்வளவுதான் ஒரு அழகா இருந்தாலும் தலைக்கு மேல வச்சிருப்பாங்களா?
டான்ஸ் பாரத்துல கரண்ட் வந்து பிரிச்சு கொடுக்குற மாதிரி இது இன்னும் தலையில இருக்கிற பொம்பளை வந்து
ஆமா, ஆகாய கங்கை.
தண்ணி டான்ஸ் பாரம்.
ஆமா, என்ன
ஏங்க?
நான் ஒரு தவறு செய்தா உன்ன ஒரு தவறு செய்வான், உன்ன ஒரு தவறு செய்தா நான் ஒரு தவறு செய்வேன்.
ஆமாங்க,
ஆமா ஆமா, நீ
ஆமா.
ஆக மொத்தத்துல
ஒரு தீ செஞ்சிருந்தா இங்க ஒன்னும் ஒரு தீ செஞ்சிருப்பாரு.
இங்க பாருங்க, அது போகட்டும்.
ஓ அப்பா,
இங்க ஒரே ஒரு கேள்வி.
என்னடி?
அதாவது 1 2 3 4 5 6 7 8 9 10, இந்த 10க்கு பொருள் என்ன?
எப்ப உனக்கு ஏதாவது தெரியுமா?
சரி, ஒண்ணு போட்டு சைப்பு போட்டா 10.
என்ன?
ஏய், உன் ஜெயபுரி யாரு கேட்டா போமாட்டா.
அப்பா, இந்த 10க்கு பொருள் என்ன தெரியுமா?
ஆமா,
ஒன்றென்றால் இந்த உலகமே ஒன்று, இரண்டென்றால் சந்திர சூரியன் இரண்டு, மூன்றென்றால் மும்மூர்த்தி தேவர்கள் மூன்று, நான்கென்றால் நான்கு திசைகள், ஐந்தென்றால் ஐந்து பஞ்சபூதங்கள், ஆறென்றால் நமது மகன் சுப்பிரமணியன் சிரமம் ஆறு, ஏழென்றால் சப்த கன்னிகள் ஏழு, எட்டென்றால் எட்டு திக்குகள், ஒன்பதென்றால் ஒன்பது நவகிரகங்கள், பத்தென்றால் தென்னிலங்கையாலும் ராவணன் சிரமம் 10.
இப்படி விளக்கிட்டு வாங்க.
என்ன
ஒன்றுனா என்ன?
ஒன்றென்றால் இந்த உலகமே ஒன்று, சந்திர சூரியனோ இரண்டு, மும்மூர்த்தி தேவர்களும் மூன்று, நான்கென்றால் நான்கு திசைகள், ஐந்தென்றால் ஐந்து பஞ்சபூதங்கள், நமது மகன் சுப்பிரமணியன் சிரமம் ஆறு, ஏழென்றால் ரம்பை ஊர்வசி மேனகை துலோத்தம் என்று சொல்லக்கூடிய சப்த கன்னிகளோ ஏழு, எட்டென்றால் எட்டு திக்குகள், ஒன்பது என்றால் ராகு கேது சனின்னு சொல்லக்கூடிய நவகிரகங்கள் ஒன்பது, பத்தென்றால் தென்னிலங்கை ஆளுகின்றார் ராவணன் சிரம 10, அல்லது அண்ணனுடைய தசாவதாரம் 10.
இரண்டு என்றால் மூன்று, நாலு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10. சரி, அது போகட்டுங்க. இந்த உலகத்துல உள்ள மக்கள் பெருது பெருதுன்னு பேசுறார்களே, என்ன பெருது?
உலகத்துல பெரிதுன்னா என்ன அப்படின்னு சந்தேகம்.
என்ன? ஆமா,
பெரிது பெரிது என்றால் இந்த புகனுமே பெரிது.
இந்த புகழம் தான் பெரிதா?
இந்த புகனமும் பெரிதல்ல, இந்த புகனமோ நான்முகனின் படைப்பு.
அப்ப நான்முகம் தான் பெரிதா?
நான்முகனும் பெரிதல்ல, நான்முகன உந்தி கமலத்தில் பிறந்தவன்.
அப்ப உந்தி கமலம் தான் பெரிதா?
உந்தி கமலமும் பெரிதல்ல, உந்தி கமலமா குருமுனிவருக்குள் அடக்கம்.
அப்ப குருமுனிவர் தான் பெரிதா?
குருமுனிவரும் பெரிதல்ல, குருமுனிவரோ கும்பத்தில் பிறந்தவன்.
அப்ப கும்பம் தான் பெரிதா?
கும்பமும் பெரிதல்ல, கும்பமா 1000 நாவு படைத்த ஆதிசேஷனுக்கு ஒரு சரசின் பாலம்.
அப்ப அந்த ஆதிதேவன் தான் பெரிதா?
ஆதிசேஷனும் பெரிதல்ல, ஆதிசேஷனும் உமையவள் உனக்கு சுண்டு வரலுக்கு 10 மத்தா மோதிரம்.
அப்ப நான் தான் பெரிதா?
இந்த உமையவளும் பெரிதல்ல, இந்த உமையவளோ சிவனுக்குள் அடக்கம்.
அப்ப நீங்க தான் பெரிதா?
இந்த சிவனும் பெரிதல்ல, சிவனோ தொண்டர்க்குள் அடக்கம்.
அப்ப தொண்டர் தான் பெரிதா?
தொண்டரும் பெரிதல்ல, தொண்டர் சொல்லக்கூடிய சொல்லே உலகத்தில் பெரிது. ஒரு மனிதனாக பிறந்தா சொல்லு ஒண்ணுதான் பெரிது.
அப்படிங்களா? ஆமாங்க.
உன் சந்தேகம் தீர்ந்து விட்டதா?
ஆமா, நாம பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த வெள்ளிகிரி மலையே கிடு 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 கிடுன்னு அதிருத.
ஏ என்ன இருக்கும்?
என்ன எனக்கு தெரியலையே.
ஏ பூலோகம் இருக்கும்.
ஐயோ
ஏ வேற சத்தம் கேக்குது.